Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, இரண்டையும் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். ஒரு குறைபாடு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நுரையீரல். அதனுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும், சளி தொந்தரவு வரக்கூடாது, நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்று வெளியே போகணும். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இயங்குவதற்கு நம்ம முத்திரைகளை ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்ப்பது ஒரு ஆசனம், உசட்டாசனம். அந்த ஆசனம் செய்யும் பொழுது வலது பக்கம் இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தவிர்க்கப்படுகின்றன. அதோடு சேர்த்து நம்ம முத்திரைகள், இரண்டு முத்திரைகளையும் பார்க்க போகிறோம். அதே அந்த நுரையீரலை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். அப்போ ஒரு ஆசனமும் முத்திரைகளும் இணைத்து செய்யும் பொழுது இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு பார்க்குறோம், டிபி பேஷண்ட்டு நிறைய பேர் பார்க்குறோம். அந்த மாதிரி நமக்கு சைனஸ்னால தான் அந்த டிபி வருது. அப்போ அந்த சளித்தன்மை உடம்புல கரெக்டாக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கணும் அப்படின்னா நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். உடம்புல காய்ச்சல், ஃபீவர் வரக்கூடாது அப்படின்னா நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். இம்யூனிட்டி பவர்னு சொல்கிற பாருங்க, நோய் எதிர்ப்பு திறன் அது நன்றாக இருக்கணும் அப்படின்னா நுரையீரல் நன்றாக இயங்கணும். நுரையீரல் நன்றாக இயங்கினா தான் சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் சக்தி அங்கிருந்தால் கிடைக்கும். அப்போ ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். ஆஸ்மா சைனஸ் வராமலும் நம்ம சிறப்பாக வாழ முடியும். நம்ம பாருங்கள், இந்த உடலில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய மருந்து நம்மிடமே இருக்கின்றது. இந்த உடலை பயன்படுத்தி உடலை ஆசனமாக வளைத்து அதன் மூலமாக உடலுக்குள் இருக்கக்கூடிய சக்தியை எந்த உறுப்பில் குறைபாடு இருக்கின்றதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிராணாற்றல் சென்றும் அதை சரி செய்துவிடும். அப்போ ஒவ்வொரு மனிதனும், குறிப்பாக மாணவ செல்வங்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நுரையீரல் நன்றாக இயங்கணும். இன்றைக்கி நிறைய பாருங்கள், பள்ளியில் பார்த்தீங்கன்னா சைனஸ், ஆஸ்மா, மூக்கடைப்பு, அந்த நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இல்லாதனால அடிக்கடி ஃபீவர் வருது. இன்றைக்கு பயில்கின்ற இந்த பயிற்சி இவை அனைத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது உசட்டாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை மன ஒருநிலைப்பாட்டோடு நிதானமாக பயிற்சி பண்ணணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த உசட்டாசன நிலை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் ப்ரீத்திங்கில் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கையினால் ஒவ்வொரு கால் பொறுமையாக பிடிச்சிக்கோங்க.
One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை சாதாரண மூச்சில் பண்ணுறாங்க. மெதுவாக ஒவ்வொரு கையினால் ஒவ்வொரு கால். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போது நல்லா பின்னாடி வளைஞ்சிட்டு நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல், மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறாங்க. ஒவ்வொரு கைனால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அங்கே நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் ஒரு பத்து முறை பண்ணிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி திரும்பி பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. சுகாசனத்தில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஐந்து முறை. தென் நார்மல் பிரீத்திங். நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ பிராங்கியல் முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் கட்டை விரல் சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும் பொழுதும் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முதிரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை, நடுவிரல் பெருவிரல் இணைச்சிக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரைநீக்க வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுக்குள் காற்று முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பத்மாசனத்தில் பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ்மா முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். எளிமையான பயிற்சி, அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. வயதானவர்கள் இந்த உசட்டாசனம் பண்ண முடியாதவங்க முதிரை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உடலுக்கு நல்ல ஒரு ஓய்வு கொடுத்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான யோக முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.